வெள்ளை பூசணியில் நிறைய ஐட்டம் நம்ம செஞ்சுருப்போம். ஆனால் மஞ்சள் பூசணியில் அல்வா, அதுக்கப்புறம் பொரியல். மஞ்சள் பூசணி பொரியல் செய்வோம். அந்த மாதிரி புரட்டாசி சமயத்தில், சனிக்கிழமை நாட்களில், விசேஷ நாட்களில் நாம் இந்த பூசணியை வந்து நம்ம பொரியல் வந்து செஞ்சு சாப்பிடுவோம். சாமிக்கு படைக்கிறதுக்கு அந்த மாதிரி. மற்ற நாளில் ரெகுலராக நம்ம பண்ண மாட்டோம். ஆனால் இப்போ வந்து நம்ம இந்த பூசணி வந்து மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்ததில் அதிகமாக வாங்கிட்டு வந்ததுனால நான் இதை எப்படி குருமா பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து செய்யலான்னு பார்த்துட்டோம். ஒயிட் குருமா செய்யலாம் இதில் மஞ்சள் பூசணி வச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்ணேன். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம், பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், 2 தக்காளி இதெல்லாம் போட்டுடணும். அதோடைய மஞ்சள் பூசணி நம்ம ஆட் பண்ணுறோம். நல்லா நம்ம சைஸ் ஒரே மாதிரி சைஸில் கட் பண்ணி வச்சுட்டு மஞ்சள் பூசணி போட்டு இப்போ இதில் வந்து நம்ம உப்பு மட்டும் போட்டுக்கிறோம். மஞ்சத்தூள் சேர்க்கக்கூடாது. ஒயிட் குருமான்றதுனால மஞ்சத்தூள் சேர்க்கக்கூடாது. மிளகாய், கொத்தமல்லி எதுவுமே சேர்க்கக்கூடாது. பச்சை மிளகாய் மட்டும்தான் சேர்க்கணும். ரெண்டே ரெண்டு தக்காளி, சிறிய சைஸ் தக்காளி நாங்கள் இதோட ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா வந்து காய் நல்லா வதக்கிடணும். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாயோட பச்சை மிளகாய் நிறைய சேர்க்கணும். அப்போ தான் இந்த இனிப்பு பூசணியோட காரம், இனிப்பு வந்து குழம்புல வந்து தூக்காமல் இருக்கும். அப்போ நம்ம வந்து பச்சை மிளகாய் நிறைய சேர்த்துக்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒயிட் கப் குருமா எப்படி செய்கிறதுனா தேங்காய், ஒரே ஒரு பச்சை மிளகாய், பூண்டு, சோம்பு இதெல்லாம் நம்ம அரைச்சிடணும். நல்லா நைஸாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த தேங்காவை நம்ம இதோட ஆட் பண்ணலாம். கூடவே நம்ம தேங்காய் எண்ணெய் சேர்த்தனாலும் சேர்த்திக்கலாம், இல்லைன்னா நம்ம சேர்க்க வேண்டாம். இது நம்மளோட ஆப்ஷன் தான். அந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். தண்ணி கலந்து இது நல்லா வேக வச்சிடலாம். நம்ம வந்து இது வாசனைக்காக என்ன பண்ணலாம், ஒரே ஒரு பிரியாணி இலையை எடுத்து ரெண்டாக பிச்சு, வாசனைக்காக பிரியாணி இலை, ஒரே ஒரு ஏலக்காய், இதை மட்டும் நம்ம இதோட ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஒரு பிரியாணி இலையை ரெண்டாக பிச்சு போட்டு ஒரே ஒரு ஏலக்காய் சேர்த்துருக்கேன் இது வாசனைக்காக. கூடவே நமக்கு வேணும்னா நல்லா கிரேவி கொஞ்சம் நம்ம ஒயிட் கிரேவி கெட்டியாக வரணும் அப்படின்னா தயிர் ஆட் பண்ணிக்கலாம். சில பேர் வந்து முந்திரி கூட தேங்காவோட அரைச்சி ஊற்றிக்குவாங்க. சில பேர் வந்து நான் வந்து தயிர் மட்டும் தான் ஆட் பண்ணுறேன். ஏன்னா வந்து இது வந்து ரொம்ப ரிச் கிரேவியாக பண்ண போகிறதில்ல. இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு டைம் செஞ்சோம். எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு சொல்லி செஞ்சதுனால கொஞ்சமாக தயிர் ஆட் பண்ணிட்டேன், ஒரு 2 ஸ்பூன் அளவு மட்டும். நம்ம நல்லா வேக வச்சுட்டு ஃபைனலாக எப்படி வருதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இது வந்து சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும், சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், குருமா கூட்டாகவும் வச்சுக்கலாம். எப்படி வேணாலும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் மஞ்சள் பூசணி வச்சுட்டு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் இது பண்ணுறவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஆனால் எங்களுக்கு நல்லா டேஸ்ட்டாக தான் இருந்து நாங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு தான் சொல்கிறோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you. Subscribe பண்ணுங்கள். ஆனால் ஒரே ஒரு விஷயம், நாய் கடித்தவர்கள் சாப்பிடக்கூடாது.